சென்றது கண்ணுறக்கம், நெஞ்சில் நின்றது உள் மயக்கம். சென்றது கண்ணுறக்கம், நெஞ்சில் நின்றது உள் மயக்கம். இங்கு ஓய்வதேது மேய்வதேது உந்தன் ஞாபகம். உன்னிடம் சொல்வதற்கு எண்ணம் ஒன்றல்ல நூறிருக்கு, அதை நீயும் கேட்க நானும் சொல்ல ஏது வாசகம். பாத சுவடிகள் போகும் பாதை அறிந்திங்கு நானும் கூட வருகின்ற போதும் கூட மறுப்பதோ நீயும். உள்ள கதவினை மெல்ல திறந்திங்கு நெஞ்சில் இடம் தர வேணும். ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டுது, நாளெல்லாம் உன் பார்வைதான் இன்பத்தை கூட்டுது. நீ அல்லால் தெய்வம் வேறது, நீ என்னை சேரும் நாள் எது? ஓ ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டுது, நாளெல்லாம் உன் பார்வைதான் இன்பத்தை கூட்டுது. உன் பெயர் உச்சரிக்கும் உள்ளம் நித்தமும் தத்தளிக்கும். இங்கு நீ இல்லாது வாழ்வில் ஏது எதிர்காலம்தான். என் மனம் உள்வசமே கண்ணில் என்றும் முச்சப்படவே, விழி காணும் காட்சி யாவும் உந்தன் வண்ண கோலம்தான். காலம் விழுதிகள் போலே ஆடும் நினைவுகள் கோடி, ஆடும் நினைவுகள் யாவும் வாழும் உனதருள் தேடி.
இந்த பிறப்பிலும் எந்த பிறப்பிலும் எந்த உயிர் உன்னை சேரும். ஊரெல்லாம் உன் பாட்டு தான் உள்ளத்தை மீட்டுது, நாளெல்லாம் உன் பார்வைதான் இன்பத்தை கூட்டுது. நீ எல்லாம் தெய்வம் வேறது, நான் உன்னை சேரும் நாள் எது? ஓ ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டுது, நாளெல்லாம் உன் பார்வைதான் இன்பத்தை கூட்டுது. இன்னும் கள்ளுக்கழகி மாணிக்கம், நெல்லைக்கழகி சிறுசம்பா, நீருக்கழகி பன்னீர், ஊருக்கழகு கருணாகரம்பட்டு நகரம். இன்னும் கருணாகரப்பட்டு நகரத்திலே கூழ்வார்த்தல் திருவிழா. அம்மனுக்கு கூழ்வார்த்தல் திருவிழா அதி விமர்சனமான முறையில் நடைபெற்று எங்களது செஞ்சிக்கோட்டை இளைஞர் நாடகத்தை அழைத்து அறுசுவை உணவளித்து நல்ல முறையிலே கண்டன் கார்கோடகன் வதை என்னும் மலையாள பகவதி எனும் நாடகம் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த இனிதான வேளையிலே கிராமம், மணியம், பிரதனம், நாட்டாண்மைதாரர், காவல்துறை கவுன்சிலர், ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு மெம்பர்கள், மகளிர் குழு, ஆடவர் குழு, இளைஞர் நற்பணி மன்றம் மற்றும் கிராம பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து கொடுக்கப்பட்ட சொர்ண காணிக்கை நூற்றி ஒன்று சுபஜெயம். நன்றி, வணக்கம். அமைதி காத்து நாடகத்தை கண்டளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு நாடகத்தை துவக்குகின்றோம். நன்றி, வணக்கம். நாடகம் துவக்கம்.
ஏய், எங்க அண்ணனை தோத்தின்னு வந்துட்டு உனக்கு சிம்மாசனம் ஒரு கேடு ஒண்ணு வாய். இனி முதற்கொண்டு உன்னை விடப்போவது கிடையாது. இந்த ஈரேழு பதினான்கு லோகத்திலும் நாங்கள் இருவருமே கடவுளாக திகழ வேண்டும். ஆகையால் தற்போது எங்களுக்கு கொடுத்த வரத்தினை போல வேறு யாருக்காவது கொடுத்து விடாது கூடாது என்ற காரணத்திற்காக உன்னை எங்களுடைய பாதாள சிறையில் அடைக்கிறேன். புடியே புடியே. அண்ணா, அண்ணா, அந்த பகவதியை பாதாள சிறையில் அடைத்து விட்டேன்.
சபா, சரியான முடிவு.
ஆனால் ஒன்று என்ன தெரியுமா?
என்ன என்னாச்சு?
நீங்கள் அச்சலத்திலே தவத்தில் அமர்ந்தீர்கள்.
ஆ
அந்த தேவலோகத்தில் இருக்கின்றன தேவ இந்திரன், அவனிடம் இருக்கக்கூடிய நாட்டியமார்கள் ஓடி வந்தார்கள் உங்களை தவத்தை கலைப்பதற்கு.
ஏய் ஓடி வந்து
உண்மை, அவர்களை அடிவாதனமாக அடித்து துரத்தி அடித்து விட்டேன்.
என்னுடைய தவத்தை கலைக்க நாட்டியமாதர்கள்
தற்போது நாம் இருவருமே யார்? வரம் பெற்ற வல்லமைசாலி.
உண்மைதான்.
நாம் வரம் பெற்றது அனைத்து தேவர்களுமே அறிந்து கொள்ள வேண்டுமானால் அந்த தேவேந்திரனை சென்று நான் அடியோதண்டமாக அடித்து அவனை சிறைபிடிக்கின்றேன்.
வேண்டுமென்றால்
தற்போது
புறப்படு தேவலோகம் வா.
என்னடா இது? தவத்தை கலைக்க சென்ற நாட்டிய மாதர்கள் என்ன ஆனார்கள் என்று தெரியவில்லையே. சரி, எங்கு சென்றாலும் உங்களோட வந்தாக வேண்டும்.
அட தேவலோகம் தன்னை நாடுவேன், அந்த தேவ இந்திரனை தேடுவேன். ஓய் தாளம், தேவலோகம் தன்னை நாடுவேன், அந்த தேவ இந்திரனை தேடுவேன். ஓடி ஒளிந்தன தேடி பிடிப்பேனே. ஏன் ஓடி வந்து விட்டோம் தேவலோகம்.
என்னங்க தேவலோகம்
தேவர்களுக்கெல்லாம் தலைவன் தேவ இந்திரன் எங்க பாரு.
ஏ போறாரு. ஆய் கேளந்திரா, டேய்
இன்னும் இந்த இனிதான நல்ல வேளையிலே இதே கருணாகரம்பட்டி நகரத்தைச் சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவராக விளங்கக்கூடிய ஐயா காசிநாதன் காசிநாதன் என்று சொல்லக்கூடிய கலை என்பர் எனது கலைக்குழுவை பாராட்டி நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார். அன்னார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை துவக்குகின்றோம்.
வா,
ஏ யாரா? ஓ கேவலேந்திரா.
என்ன சொன்னா? அவரு கேவுரி ஆந்திரவல்ல, கம்பு ஏந்திரவன்.
ஆ
கம்முனாட்டி தேவேந்திரன் கூப்பிடுறா.
டாய் தேவேந்திரா, ஏய் எங்க ஐயா வந்துக்கிறாரு.
டேய், தேவர்க்கெல்லாம் தலைவன் தேவ இந்திரன்.
ஆ இது போடுவீனா?
என்னவோ உன் வீட்டை ஆடு மாடு மேய்ச்ச மாதிரி டே தேவேந்திரா தூக்கி போட்டு மெச்சுனா வச்சுக்க, உன்னதெல்லாம் பின்னாடி வந்துடும் என் மாட்டையா.
சரி தேவேந்திரா. ஆ அது போன மாட்டா, எங்க ஐயா வந்துக்கிறாரு.
உங்க ஐயானா ஊரு பேர் இல்லடா மென்டல்.
ஏங்க நம்பீர் என்னது? நம்பீரியா?
ஆ கிங்ஃபிஷர் கம்முனாட்டி.
ஆ பேரியா? ஆ
நம்முடைய பெயர் கண்டனுடைய தம்பி கார்கோடகன் வந்துருக்க சொல்ல.
பெயர் ஏய் எங்க பேரு கண்டனோட தம்பி கார் கூட வந்துக்கிறாரு.
நீ கண்ட அவர் தம்பி கார் கொடுங்க
இல்ல, அவரு சொன்னார் பாரு, கண்டனுடைய தம்பி கார்கோடகன் வந்துக்கிறாரு.
ஆ பின்ன நீனா?
கண்டவனுடைய தம்பியா?
ஏயா நம்ம பேர் என்ன?
கம்முனாட்டி. டேய் கார்கோடகன்
உன் பேரு கார் கூட வந்துக்கிறாரு.
டேய், ஏன் வந்தீங்க?
ஆ அது ஒண்ணு கிடையாது, உடம்பு ஊர்ல இருந்து போய் உதவாங்கன்னு வந்துக்கிறோம்.
உதவி வாங்க.
என்ன பார்த்தா உதவாயின்னு போய் வர மாதிரி இருக்குதா?
அவன அவன அவன
அடே இந்திரா, அடே பொண்ணுலக வேண்டாம் கம்முனாட்டி ஏந்திரு.
டேய் சின்ன பையா,
அடே முட்டாள் மட்டையா, மதி கெட்டவனே, மதியை இயந்தவனே தேவலோகம் வந்தது மட்டுமல்லாமல் நான் அமர்ந்து கொண்டிருக்கும் சிம்மாசனத்தை எட்டி உதைத்த நாயே யார் நீ?
யாரு நானா டேய், கண்டனுடைய தம்பி கார்கோடகன்.
கண்ணனின் தம்பி கார்கோடகன். கேள்விப்பட்டேன் அன்றொரு நாள், கண்ணால் காண்கின்றேன் இன்று.
ஆ
இங்கு வந்த காரணம்
காரணம் இருக்கின்றது. நானும் என்னுடைய அண்ணனும் இமாச்சலத்திலே தவத்தில் அமர்ந்தபோது உன்னிடம் இருக்கக்கூடிய அரம்பை, மேனகை, ஊர்வசி, திலோத்தமை நாட்டியமார்களை அனுப்பி எங்களின் தவத்தை கலைக்க பார்த்தாய் அல்லவா? நான் நாட்டியமார்களை அனுப்பியது தவறு என்று என்னுடைய பாதத்தை பணிந்தால் உனக்கு உயிர் பிச்சை.
<laughs> அடே சிறிய பயலே, இங்கு வந்தது தவறு, உங்களுடைய சிம்மாசனத்தை எட்டி உதைத்தது தவறு.
யாருயா
அப்படி என்று என்னுடைய பாதத்தில் விழுந்தால் உனக்கு உயிர் பிச்சை அளிக்கின்றேன். உயிர் மேல் பயம் இருந்தால் என்னுடைய பாதத்தில் விழு, பின்பு ஓடிவிடு.
ஏங்க அவன் சொன்னது கேட்டியா இல்லையா?
கேட்டியா? என்ன வார்த்தை சொல்றான் பாரு.
அதுவும் உயிர் மேல ஆசை இருந்தா போய் போயும் நம்ம அவன் பாதத்துல போயிடுமா? அதெல்லாம் வேணாங்க, பாதத்துல விழவே வேணாம்.
அதெல்லாம் வேணாம், விடவே வேணாம்.
நம்ம ஒண்ணா அவன் காலில் விட்டு போயிடலாமா?
பாதத்துல விழுந்தா கௌரவ கோர்ச்சில் காலில் விழுந்துட்டு போடலாம்.
ஏய்,
இல்லைன்னா ஏங்க
பாதனா என்ன, காலனா என்ன?
பாதன்னா என்ன கால்னா என்ன?
பாதனா இது, கால்னா இது. ஒரு இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருக்குது இல்ல? ஆ, ஒரு இன்ச்சு என்ன
எப்பா உனக்கு இருக்கிற அறிவு நீங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
வேற எங்க இருக்கணும்?
எப்படி அப்பையா நீ இருக்கவே கூடாது. ஏய், அப்படி என்றால் என்னிடத்திலே சமன் கரத்திலே வஜ்ராயுதம் இருக்கக்கூடிய ஆணவமா?
உண்மைதான்.
முடிந்தால் வாடா பார்க்கலாம்.
அடே கார்கோடகா, அஞ்சிடாத சிங்கம் நான் தான். அஞ்சிடாத அஞ்சிடாத சிங்கம் நான் தான். ஆகிடுவேன போக்குவேன உந்தன் உயிர் நீக்குவேன.
அட எடா கூட வார்த்தைகளா என்னிடம் நீ பேசலாமா? அட எடா கூட வார்த்தைகளா என்னிடம் நீ பேசலாமா? அஞ்சிடாத அஞ்சிடாத, வாடா பார்க்கலாம்.
அப்பவே சொன்னேன்.
முதல்ல நான் என்ன சொன்னேன்? ஒழுங்கா என் காலில் விழுந்துட்டு ஓடிடுறான்னா எங்கடா போச்சு உன்னுடைய காமதேனு, கற்பக விருச்சகம், சங்க நதி, பதும நதி, ஐரா வரம், பூச்சக்கர குடை, வெள்ளை யானை, தசிச்சி முனிவரின் முதுகெலும்பால் செய்யப்பட்ட வஜ்ராதை எங்க போச்சு?
கைட்ரா அத கைட்ரா.
இவை அனைத்தையும் சமரிலே உன்னிடத்தில் பறிகொடுத்து விட்டேன்.
ஆ, சமரிலே என்னிடத்திலே பறிகொடுத்து விட்டாய்.
உண்மைதான்.
பறிகொடுத்த பரதேசி நீ. இப்பொழுது நீ எனக்கு அடிமை.
ஏங்க அத கைட்டு
அந்த சிரசில இருக்கக்கூடிய மணிமுடிய கைட்டு
கைட்ரா.
இது தேவேந்திரன் அணியக்கூடிய
ஏய் கைட்ரா.
கைட்ரா கைட்டு முன்னியாட்டி
ஏய் முட்டி போடுறா போடுறா முட்டி.
இதுக்குள்ளுவா
ஏங்க எங்களுக்கு அடி.
பாதம் முட்டி.
ஏய் போடுறா
போடு போடு.
போடுறா போடுறல்ல நான் உன்ன போடுவேன்.
என் காவல்காரன் சொல்றான்ல.
போடுறா.
பொன்னான வாழ்வும் மண்ணாகி போமா, துயரம் இதுதானா?
ஐயோ ஆ.
ஆடாடாடாடாடா.
பொன்னான வாழ்வு மண்ணாகி போனால் துயரம் நிலைதானா?
சொல்றதை கேள்.
உலகம் இதுதானா?
ஏய் ஏய்.